முந்தானத்துன்னு நினைக்கிறேன் ஒரு செய்தி, திருப்பத்தூர் மாவட்டத்தில் நரியம்ப நரியம்பட்டுன்னு ஒரு ஊராட்சி. அந்த ஊராட்சி மன்ற தலைவி திமுக தலைவி பேரு பாரதி, கழுதைக்கு பேரு முத்துமாலங்கிற கணக்கா பஞ்சாயத்து தலைவி பேரு பாரதி. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒண்ணும் பண்ணல, திமுக இருந்தா என்ன பண்ணுவாங்க, திருடுவாங்க. அதைத்தான் அந்த அம்மாவும் செஞ்சிருக்கு. என்ன பண்ணிடுச்சு, பட்ட பகல்ல பஸ்ல ஏறி கூட வந்த அம்மாட்ட பேச்சு கொடுத்து பதினஞ்சு பவுன் நகையை திருடிருச்சு. திருடிருச்சு, மாட்டிக்கிச்சு. காவல்துறை கூப்பிட்டு விசாரிக்குது, என்னம்மா நீ ஒரு பஞ்சாயத்து தலைவியா இருக்க, என்னம்மா இது திருடி மாட்டிருக்கேன்னு கேட்டா அது பழக்க தோஷம். எப்படி பழக்க தோஷம்ங்க? பதினஞ்சு வருஷமா நான் இன்னைக்கு நேத்து திருடல, பதினஞ்சு வருஷமா திருடிக்கிட்டு இருக்கேன், இது வரைக்கும் மாட்டினதே கிடையாது. இந்த முறை மாட்டிக்கிட்டேன், சொத்துலாம் நிறைய சேர்த்துட்டேன், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விட்டுருக்கிறேன், திமுக நான் பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறேன். ஆனாலும் பாருங்க அந்த திருடுற பழக்கம் மட்டும் நினைப்பேன், பஸ்ஸில் ஏறிட்டு ம் திருடக்கூடாது, ம் திருடக்கூடாது, நீ ஒரு பஞ்சாயத்து தலைவி, நீ ஒரு பஞ்சாயத்து தலைவி, எனக்கு நானே சொல்லிக்குவேன். ஆனாலும் பாருங்கள் என்னுடைய வைராக்கியம் தோற்று போய்விடும், நான் உடனே திருடி விடுவேன் என்று. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இது திமுகவினுடைய அத்தனை பேருடைய ஒப்புதல் வாக்கு மூலம் மாதிரியே இருக்கும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பொசுக்குன்னு திமுக இருந்து அந்த அம்மாவை கட்சியை விட்டு நீக்கி விட்டாங்க, கட்சியை விட்டு நீக்கி விட்டாங்க. எனக்கு தெரிந்து நான் படித்த அரசியல் வரலாற்றில் நான் படித்த அளவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு செப்டம்பர் பதினேழு அண்ணாவுடைய தலைமையில் சென்னை ராபின்சன் பூங்காவில் திமுக என்ற கட்சி தொடங்கப்பட்ட நாள் முதல் இப்போது வரை திமுகவில் ஒரு பொறுப்பாளரை வந்து திருடுனாங்கிற குற்றத்துக்காக நீக்கப்பட்டதுன்னா இத்தனை ஆண்டு கால வரலாற்றில் முதல் நபர் முந்தானத்து நீக்கப்பட்டிருக்கின்ற பாரதி அம்மா தான். ஏன் காரணம் என்ன? அவன் நீக்கிட்டான். ஏன் நீக்கிட்டான் தெரியுமா? திமுக நம்ம அறிவாலயத்துல வந்து நீ இவ்வளவு பயிற்சி எடுத்தும் திருடிட்டு மாட்டிருக்கலாமா? மாட்டலாமா? அப்ப என்ன திமுக என்ன ஒரு மறு மறுவாதம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீக்கிட்டான். திருடுறதுக்கெல்லாம் நீக்கணும்னா முறைப்படி கருணாநிதியை நீக்கணும், ஸ்டாலினை நீக்கணும், இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்கள் நீக்க வேண்டாமா அவர்கள்? அப்ப அந்த திமுகவை தான் இவன் இனிக்குதுன்னு மறுபடி மறுபடி ஓட்டு போடுறானே ஓட்டு போடுறானே, கடுப்பாகுதா இல்லையா? அப்ப பெற்றோர்கள் பெரியோர்கள் நாங்கள் வைக்கிற அரசியல் புதிய அரசியல் உங்களுக்கு புரியவில்லையா? என்னன்னா இவன் ஒரு ஒரு நிலையாவே இருக்கிறது இல்லை, ஒரு நிலையா. போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கமலஹாசன் வந்துட்டாரு, கமலஹாசன் அவருக்கு போடணும் ஓட்டுன்னு கமலஹாசனுக்கு போட்டான். நாங்க அப்பவே சொன்னோம், டேய் நீ போடாதடா, கமலஹாசனுக்கு போடாத, அவர் மாற்று கிடையாது, அவர் ஏமாற்று, என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கமலஹாசனை நீ அறிவாலயத்து கழிவற பக்கம் அடிக்கடி பார்க்கலாம், அவருக்கு போடாதேன்னு சொன்னோம். கத்தி கத்தி சொன்னா ஒருத்தனும் கேட்கல. மூணு புள்ளி ரெண்டு விழுக்காடு ஓட்ட போட்டான். இன்னைக்கு என்ன ஆகி போச்சு பாத்தியா இல்லையா? பாத்தீங்களா இல்லையா? அப்ப இப்ப திடீர்னு ஒருத்தர் வர்றாரு, புரட்சியாக புரட்சியாளராக வர்றாரு, திரு விஜய் அவர்கள் வர்றாரு. இவன் நாலு பேர் என்ன சொல்றான், விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. ஒரு நாலு பேர் அனில் குஞ்சு சொல்றான், விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்லங்கிறான். டேய் மூத்தவன் முன்னவன் களத்துல வந்து பதினஞ்சு வருஷமா போராடுற மூத்தவன் மூத்த புள்ள அண்ணன் சீமான் குத்துக்கல்லு மாதிரி இருக்கிறப்ப இது வரைக்கும் அவருக்கே இன்னும் நீ வாய்ப்பு கொடுக்கல, அதுக்குள்ள போயிட்டான் விஜய்க்கு போயிட்டான். பெரிய வருத்தம். இந்த வருஷா வருஷம் ஒரு கிறுக்க நம்மகிட்ட வந்து சிக்கிடுவாங்கிற மாதிரி ஒவ்வொரு தேர்தலுக்கு எவனாவது ஒருத்தன் வந்துடுறான், வந்து ஆட்டையை கலைக்கிறதுக்குனே வராங்க. ஆட்டையை கலைக்கிறது. நாங்க கேட்கறது என்ன? பேசுகிற சுடலை எங்க எங்க என் கூட படிச்ச நண்பர்களுக்கெல்லாம் தெரியும், நான் தீவிரமான விஜய் ரசிகன், ரொம்ப தீவிரமான விஜய் ரசிகன். போக்கிரி வந்த படம் வந்தப்பெல்லாம் வந்து முதல் நாள் முதல் காட்சி நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு. முதல் நாள் முதல் காட்சி, இந்த சட்டைக்கு மேல ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு தியேட்டருக்குள்ள போய் போக்கிரி பொங்கல் போக்கிரி பொங்கல்னு ஆடிக்கிட்டு இருந்த பையன் தான் நான். ஆனால் பெற்றோர்களே, பெரியவர்களே, அண்ணன் விஜய் ஆகச் சிறந்த நடிகர், ரொம்ப சிறப்பா நடனம் ஆடுவார், டான்ஸ் பண்ணுவாரு, நல்ல கலெக்ஷன், இருநூறு கோடி சம்பளம் எல்லாம் சரி. அதை தாண்டி இந்த மண்ணை ஆள்வதற்கு ஒரு தகுதி வேண்டாமா? என்ன அனுபவம் இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது? இப்ப முந்தானத்து கட்சி ஆரம்பிச்ச உடனே வந்து நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் முதல் மூன்று இடத்தை பிடித்த மாணவிகளுக்கு நாங்க பரிசு கொடுக்கிறோம்னு சொல்லுகின்ற விஜய், முப்பது வருஷமா நீங்க இங்கதானே இருந்தீங்க, முப்பது வருஷமா. அப்ப அப்போதெல்லாம் முதல் மதிப்பெண்ணுக்கு கொடுக்க தோணலையா? ஏன் தோணல? இப்ப கட்சி ஆரம்பிச்சிட்டோம், ஓட்டு வேணும். அப்ப பச்சை சுயலாப அரசியல் வெளிப்படையாக தெரியவில்லையா உங்களுக்கு? தெரியலையா? கேபிஒய் பாலான்னு ஒரு தம்பி, ஒரு சின்ன பையன், அவன் சம்பளமே அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு சீரியல்ல ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருக்கும், அவ்வளவுதான். அந்த தம்பி கேபிஒய் பாலா அவன் வாங்குற சொற்ப பணத்துல திரைத்துறையில வந்து வாய்ப்பு கிடைக்காம இருக்கக்கூடிய சின்ன சின்ன நடிகர்கள், நலிவுற்ற கலைஞர்கள், தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள், மாற்றுத்திறனாளிகள், தையல் மிஷின் வாங்கி கொடுப்பது, ஆட்டோ வாங்கி கொடுப்பது, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுப்பது, வீடு கட்டி கொடுப்பது என்று கேபிஒய் பாலாங்கிற ஒரு சிறு பிள்ளை, நேற்று வந்த சின்ன சின்னஞ்சிறு பிள்ளை இத்தனை உதவி செய்கிறானே நடிகர் விஜய் அவர்களே, உங்களை இவ்வளவு தூரம் திரை வெளிச்சத்தை கொண்டு வந்து இத்தனை கோடிகளுக்கு அதிபதி ஆக்கிய இந்த தமிழ் மண்ணுக்கு குறைந்தபட்சம் உங்கள் சினிமாவில் இருக்கக்கூடிய சக கலைஞர்களுக்கு ஒரு ரூபாய் உதவி செய்ததாக விஜயை நீங்கள் சொல்ல முடியுமா? அப்ப இந்த மண்ணில, இதே மண்ணில கஜா புயல் வந்தது, வார்தா புயல் வந்தது, தானே புயல் வந்தது, ஓகி புயல் வந்தது, சுனாமி வந்தது, கொரோனா வந்தது, இவ்வளவு பேரிடர்கள் பெருந்தொற்றுகள் வந்தபோது எங்கோ இந்தி சினிமாவில் நடிக்கின்ற நடிகர்கள் எல்லாம் இந்த மண்ணில், நாகை மண்ணில் வந்து பத்து லட்சம் இருபது லட்சம் உதவி செய்தார்களே. நாங்கள் கேட்கிறோம் அறிவார்ந்த பெற்றோர்களே, அணில் குஞ்சுகளே, இவ்வளவு பிரச்சனையில் உங்கள் நடிகர் விஜய் இருநூறு கோடி வாங்குகின்ற விஜய் ஒரு கோடி கொடுத்தார்னு தெரு கோடியில் எவனாவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? அப்ப நாங்க என்ன சொல்றோம்? அப்படி பார்த்தால் அப்படி பார்த்தால் கேபிஒய் பாலாவின் கெண்டைக்கால் மயிருக்கு சமமா வாரா இந்த விஜய்? சமமா வாரா? அப்ப ஆனா ஓனா எம்ஜிஆர் படத்தை போட்டுக்கிறது, அண்ணா படத்தை போட்டுக்கிறது. எம்ஜிஆர்ங்கிற ஒரு மனுஷன் ரிக்ஷாக்காரன் ஒரு படம் நடிச்சாரு. அந்த படத்துல எம்ஜிஆருக்கு சம்பளம் வெறும் அஞ்சு லட்சம். அப்போ படத்தை நடிச்சு முடிச்சுட்டு கார்ல மகிழுந்துல எம்ஜிஆர் போயிட்டு இருக்காரு. அப்படி போறப்ப மழை சோன்னு மழை பெய்யுது, மழை கொட்டுது. ஒரு ரிக்ஷாக்காரர், அப்பெல்லாம் ஆட்கள் தான் இழுப்பாங்க, ஒரு ரிக்ஷா வயசான ரிக்ஷாக்காரர் மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்து ரிக்ஷாவை இழுத்துட்டு போறாரு. அந்த காட்சியை பார்த்த எம்ஜிஆர் அவர்கள் பக்கத்துல இருந்த பிஏட்ட கேட்கிறாரு, எப்ப தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ரிக்ஷாக்காரங்களுக்கெல்லாம் வந்து மழையில நனையாம ஓவர் கோட், ரெயின் கோட் வாங்கி கொடுக்கணும்னா எவ்வளவு செலவாகும்னு கேட்கிறாரு. அந்த அதிகாரி கணக்கு போட்டு சொல்றாரு, ஒரு அஞ்சு லட்சம் ரூபா இருந்தா எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துடலாங்கன்னு சொல்றாரு. உடனடியாக எம்ஜிஆர் அவர்கள் ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்த ஐந்து லட்சம் ரூபாய் சம்பள பணத்தை அப்படியே ரிக்ஷாக்காரங்களுக்காக மலைக்கோட்டு வாங்குவதற்காக தூக்கி கொடுத்தார் என்று சொன்னால் அந்த எம்ஜிஆரின் படத்தை போடுவதற்கு விஜய்க்கு என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி?
விஜயகாந்த பேசுறது, விஜயகாந்த போய் எங்க அண்ணங்கிறது, நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, ஒரு வீட்டுல நல்லதுக்கு போகலன்னாலும் கெட்டதுக்கு போய் துக்கத்துல போய் முன்னாடி நிக்கணும், பகை வீடாவே இருந்தாலும் போய் நிக்கணுங்கிறது மரபு, தமிழர் பண்பாடு. இன்னைக்கு நீங்க மதுரையில மாநாடு போட்ட உடனே எங்க அண்ணன் விஜயகாந்த், எங்க அண்ணன் கேப்டன் பேசுகிற திரு விஜய் அவர்களே, அந்த மனிதர் ஆகச் சிறந்த மனிதர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடைசி காலத்தில் உடம்பு சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் கிடந்த போது ஒரு நாள் ஒரு பொழுது போய் பார்த்தாரா இந்த விஜய்? பார்த்தாரா? அப்ப அப்ப எதுவுமே செய்யாத இவர் வருவாரா? வந்தா இந்த நாங்க ஸ்ட்ரைட்டா நடிச்சா ஹீரோவா தான் நடிப்போம், இந்த அமெரிக்க மாப்பிள்ளை இந்த ரோல் அந்த வந்தா ஹீரோ தான். அப்படியா? தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு ஏமாளிகளா? அவ்வளவு ஏமாளிகளா? அப்ப இதையெல்லாம் பார்த்து விட்டு நாம் கடந்து போக போறோமா? சொந்தமா பேசுறதுக்கு துப்பு இருக்குதா பேசுறதுக்கு? மிஸ்டர் விஜய், இது இது திரைப்படம் அல்ல, இது அரசியல். இப்ப நாளையிலிருந்து வர்றாராம். நமக்கு நாளையிலிருந்து நல்ல கண்டென்ட் இருக்கு, நமக்கு அதுதான் பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா தொடர்ச்சியா நம்ம திமுக அதிமுகவே பேசிட்டு வர்றோமா, அப்பப்ப கொஞ்சம் நகைச்சுவையும் வேணும்ல இல்லையா? அப்ப நாளையிலேருந்து பாருங்க, வண்டி ரெடி ஆயிடுச்சு, வண்டி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கிரீஸ் டப்பா கிரீஸ் மட்டும் தான் வாங்கணும். பிரச்சார வாகனம் தயாரா இருக்கு. நாளைக்கு வந்த உடனே ஃபுல்லா கிரீஸை தடவி விட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அந்த வேலை முடிச்சுன்னா பிரச்சாரம். பேசுறதுக்கு அனுமதி கேட்டதே விஜய் பத்து நிமிஷம் தான். ஒரு பத்து நிமிஷம் கொடுங்க, அதுக்கு மேல பேச என்கிட்ட கண்டென்ட் இல்லை, பத்து நிமிஷம் அதையும் பார்த்து தான் பேச போறேன், அதனால கொடுத்துருங்கன்னு கேட்டாரு. அரசா பார்த்து நீ ஒரு கூட பத்து நிமிஷம் வச்சுக்கப்பா, பேசு பேசுன்ட்டேன். நாளைக்கு பேசும்போது தானே தெரியும், பேசும்போது தானே தெரியும். அப்ப பெற்றோர்கள் பெரியோர்கள் இவர்களையெல்லாம் ஒரு புரட்சியாளர்களாக ஒரு புதிய அரசியலாக பார்ப்பது முதலில் தவறு. களத்துக்கு வரட்டும். நாங்கள் சொல்றோம்ல, மார்தட்டி சொல்றோம்ல, நாம் கட்சி பிள்ளைகள் நாங்கள் சொல்றோம்ல, இந்தந்த போராட்டத்தில் நாங்கள் களத்தில் நின்றோம். பேசுகிற என் மீது இருபத்தி மூன்று வழக்கு அத்தனையும் இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக அண்ணன் சீமானின் கரம் பிடித்து இந்த மக்களுக்காக போராடியதற்காக வாங்கிய வழக்கு இருபத்தி மூன்று வழக்கு. எனக்கு பின்னாடி பேச போற எங்கால் இடுமோனங்கார்த்தி, அவர் என்னையவையே பார்த்தவருங்க, என்னையவையே பார்த்தவர், குண்டாச பார்த்தவர், அவர் வெயிட் கையவர். அதனால வந்து அப்படிப்பட்ட பிள்ளைகள் நாங்கள் இந்த மண்ணில் நிற்கிறோம். இதோ வேட்பாளராக நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். எங்களுக்கு வாக்கு தாருங்கள். எங்கள் சொந்தங்களை பார்த்து கேட்பதற்கு முகாந்திரம் இருக்கிறது, தகுதி இருக்கிறது. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? என்ன தகுதி? அசினோடு இடுப்பை பிடித்து ஆடியதே தகுதியாய் போய்விட போய்விட முடியுமா? திரிஷாவோடு மாம்பழமா மாம்பழம் என்று ஆடியதே தகுதியாய் போய்விட முடியுமா? சொந்தமா பேச துப்பு இருக்குதா? எங்க அண்ணன் பேசுறதை வச்சு தான் எல்லாரும் பேசுறாங்க, அது வேற விஷயம். மாநாட்டில் கதை சொல்றாரு விஜய். கதை எங்க அண்ணன் சொன்னது எப்ப சொன்னது? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் சீமான் சொன்ன கதை இப்பதான் அந்த கதையை கேட்டிருக்காரு விஜய். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், இங்க இருக்கிற அத்தனை பேருடைய உறுப்பினர் அட்டை நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வாங்கினேன், அப்பவே போட்டு கொடுத்தது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே அடையாள அட்டையில இந்த வாசகத்தை தாரக மந்திரமாக போட்ட முதல் கட்சி நாம் தமிழர் கட்சி. அதையும் தூக்கி போட்டீங்க, சரி போகட்டும், அதையும் போட்டாரு. இப்ப அதை தாண்டி அண்ணன் பேசுறதான் பேசி காப்பி அடிச்சு பேசுறாங்கன்னு பார்த்தா சின்ன பயலுக நாங்க நாங்க பேசுறதெல்லாம் எடுத்து காப்பி அடிச்சு பேசுறாங்க. நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு சின்ன பிள்ளை பேசிருக்கோம் பாத்தீங்களா இல்லையா? ஒன் அதை கூட ஒழுங்கா சொல்ல முடியல. நம்ம என்ன சொன்னோம்னா, சென்னைக்கு பக்கத்துல செஞ்சின்னு ஒரு இடம், அந்த செஞ்சியில ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு யாருடைய பேர் அப்படின்னா ஸ்டாலின் அவருடைய பாட்டி கருணாநிதியை பெற்றெடுத்த அஞ்சுகம் அம்மாள் அவங்களுடைய பேரை வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்கிறாங்க. நமக்கு என்ன வருத்தம்னா, தமிழ்நாடு முழுக்க கருணாநிதி பேரு டாய்லெட்டை தவிர மற்ற எல்லாத்துக்கும் கருணாநிதி பேர் கருணாநிதி பேரையே வச்சுக்கிட்டு இருக்கீங்க, போய் தொலையட்டும். ஏன்னா அஞ்சு முறை நாட்டை ஆண்டிருக்காரு, யாரோ பேர் வச்சு தொலைஞ்சிங்க, பரவாயில்லை. ஆனால் கருணாநிதியோட அம்மா அஞ்சுகம் அம்மா பேரை வைக்கிறியே நீ, கருணாநிதிங்கிற ஒரு சோதனையை பெத்ததை தவிர அஞ்சுகம் அம்மா செஞ்ச சாதனை என்ன? எதுக்கு பேரு கேட்டா ஸ்டாலின் எங்க பாட்டி பேரைத்தான் நான் வைப்பேன். பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன பேரு? அஞ்சுகம் அம்மா பஸ் ஸ்டாண்ட். நான் விட்டாங்க தொடர்ச்சியா வைப்பாங்க. தயாளு அம்மாள் த தனியார் பேருந்து நிலையம், ராசாத்தி அம்மாள் ரகசியமான பேருந்து நிலையம் வைப்பாங்க. அந்த வரிசையில இப்ப நாங்க என்ன சொல்ல விரும்புறோம் அப்படின்னா, ஒருவேளை நாளை உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வந்தால், வர போறதில்லை, சீமானின் தம்பிகள் வர விட போறதும் இல்லை. ஒருவேளை வந்தால் உதயநிதி ஸ்டாலினும் தன் அப்பா ஸ்டாலினை போலவே அவருடைய பாட்டி பேரை பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்கணும்னு முடிவு பண்ணா எந்த பாட்டி பேரை வைக்கிறது, எத்தனை பாட்டி பேரை வைக்கிறது, சிக்கலாகுமா இல்லையா? அப்ப இதை அப்படியே எடுத்து பேசியிருக்கு தங்கை. நாங்க கூட பதிவு செய்தோம். சட்டியில இருந்தா தானே அகப்பையில வர்றதுக்கு இல்லையா? அப்ப விஜய் எதையாவது பேசினாருன்னா அவரை பார்த்து அந்த கட்சி பிள்ளைங்க பேசும். அவரே பேசுறது இல்லை. ஆர்ப்பாட்டம்னு போட்டா பதினஞ்சு நிமிஷம் தான் ஆர்ப்பாட்டத்தை முடிச்சிடுறது. மாநாடுன்னு போட்டா சாயந்தரம் லைட்டு அம்புட்டு லைட்டு கட்டுறாங்க மாநாட்டுக்கு. கடைசி பார்த்தா சூரியன் பளிச்சுன்னு அடிச்சுட்டு இருக்கும்போதே கூட மாநாடை முடிச்சிட்டாங்க. தீர்மானம் கூட வாசிக்கல முடிச்சிட்டாங்க. எதுக்குடா அம்புட்டு லைட்டு? அதுக்கு செலவே ரெண்டு கோடிக்கு மேல இருக்கும் அவ்வளவு. அப்ப இப்ப நாளைக்கு நடத்த போறது அஞ்சு நிமிஷம் தான், அப்படியே ரோடு ஷோ மாதிரி வந்துட்டு போக போறாங்க. இவர்களை எல்லாம் பெற்றோர்கள் பெரியவர்கள் தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தயவு செய்து இந்த மண்ணில் நாங்கள் நிப்பாட்டிருக்க வேட்பாளர், நாங்கள் உறுதியா சொல்றோம், அதிமுக திமுக சார்பாக இதற்கு மேல யாரை நிறுத்தினாலும் சரி, நாங்கள் இப்போதே சவால் விட்டு சொல்கிறோம், எங்களுடைய வேதாரண்யம் வெற்றி வேட்பாளர் இடும்பாவனம் கார்த்திக்கை விட ஒரு ஆகச் சிறந்த பிள்ளையை நீங்கள் அடையாளம் காட்டிவிட்டால் ஒரு கோடி ரூபாய் பரிசாக தருவதற்கு நாம் நம் கட்சி பிள்ளைகள் நாங்கள் தயாராக இருக்கிறோம். தயாராக. கடந்த காலத்தில் சமீபத்தில் ஒரு முன்னாடி இடும்பாவனம் கார்த்தியும் நானும் பல இடங்களுக்கு வந்து இது போல கூட்டங்களுக்கு ஒன்றா பேசுறதுக்காக கன்னியாகுமரி வரைக்கும் கூட பயணம் செஞ்சிருக்கிறோம். ஒரே ரயிலில் ஒரே பேருந்தில் பயணம் செஞ்சிருக்கிறோம். பல பல விடயங்களில் பல இடங்களில் தனிப்பட்ட முறையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். மேடையில் பேசுவதைப் போலவே தரையிலும் வாழ்கின்ற ஒருவன் எங்களுடைய அன்பு சகோதரன் இடும்பாவனம் கார்த்தி. இந்த பபிள் கம் இருக்கு பாத்தீங்களா, பபிள் கம் சுவிங்கம் சுவிங்கம் ஒரு தடவை வாயில போட்டுட்டு அவரை கொஞ்சம் கொடுத்தோம்னா வேணான்ட்டாரு. ஏன் சுவிங்கம் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா ஆமா அப்படின்னாரு. ஏன் அதுல என்ன அப்படின்னு கேட்டா அப்ப சொன்னாரு, சுவிங்கத்துல வந்து ஒரு சின்ன பர்சன்டேஜ் ஆல்கஹால், அந்த சாராயம் இது வந்து ஆல்கஹால் இருக்கும் சுவிங்கத்துல, அதனால நான் சுவிங்கம் எப்போதும் சாப்பிடுவதில்லை என்று சொன்னார். அந்த அளவிற்கு தனி மனித ஒழுக்கத்திலும் சரி, இந்த மண்ணை நேசிக்கிற அக்கறையிலும் சரி, அவ்வளவு சரியான மனிதன். எனக்கு முன்னாடி பேசின ஐயா சொன்னதை போல நீங்க எலன் மஸ்கை கூப்பிட்டுவாங்க, டொனால்டு ட்ரம்பை கூப்பிட்டுவாங்க, எவனை வேணாலும் கூட்டுவாங்க. நாங்கள் பந்தயம் விட்டு சொல்கிறோம், தர்க்கத்தில் விவாதத்தில் எங்களுடைய சகோதரன் இடும்பாவனம் கார்த்தியை அடித்துக் கொள்வதற்கு இன்னொருவன் பிறந்துதான் வர வேண்டும். இன்று படமாக இருக்கிறார்கள். இதே கடந்த காலத்தில் எங்களைப் போலவே எங்களோடு கரம் கோர்த்து அண்ணன் சீமானின் கரத்தை பிடித்துக் கொண்டு ரத்தமும் சதையுமாக எலும்பும் நரம்புமாக எங்களை போல இந்த மண்ணில் களத்தில் நின்ற இரண்டு பேர் எங்கள் கட்சிக்காரர்கள் தான், சொந்தங்கள் தான் இப்போது படமாக இருக்கிறார்கள். காரணம் என்ன? இந்த மண்ணுக்காக, இந்த மண்ணை மலடாக்க வந்த ஹைட்ரோ கார்பனுக்கு எதிராக போராடி களத்தில் நின்று உயிர்விட்ட பெருமக்கள் அவர்கள்.
இன்னைக்கு அவங்க படமா இருக்காங்க, நாளைக்கு நாங்களும் கூட படமாக இருக்கலாம். நாங்களும் படமாக இருக்கலாம். நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கை, தத்துவம் கட்டாயம் அது படமாக இருக்காது, பாடமாக இருக்கும். அந்த வகையில் இந்த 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 மண்ணில் பேசுகிற நான் நாளை படமாக நின்றால் இந்த மண்ணில் வேறொரு பிள்ளை பேசுவான். நாளை கார்த்திக்கு பதிலாக வேறொரு தம்பி, ஒரு சின்னஞ்சிறு பிள்ளை இந்த மண்ணில் வேட்பாளராக நிற்பான். கட்டாயம் எங்கள் தத்துவம் வெல்லும் என்ற புரிதலோடு நாங்கள் களத்திலே நிற்கும்.